இதய துடிப்பை அறிய உதவும் கருவி? Option A microscope, option B stethoscope, option C scan, option D இவை எதுவும் இல்லை. பதில் ஆப்ஷன் பி ஸ்டெத்தஸ்கோப். ஈறுகளில் இரத்தம் வடிதல் மற்றும் பற்கள் விழுதலுக்கு காரணமான நோய்? ஆப்ஷன் ஏ இரத்தம் வடிதல், option B goitre, option C scurvy, இரத்த சோகை. விடை ஆப்ஷன் சி ஸ்கர்வி. அக்வாகல்ச்சர் என்பது? ஆப்ஷன் ஏ கோழி வளர்ப்பியல், ஆப்ஷன் பி கால்நடை வளர்ப்பியல், ஆப்ஷன் சி நிலவாழ் வளர்ப்பியல், ஆப்ஷன் டி நீர்வாழ் வளர்ப்பியல். பதில் ஆப்ஷன் டி நீர்வாழ் வளர்ப்பியல். கிராம்பு என்பது தாவரத்தின் எப்பகுதி? ஆப்ஷன் ஏ இலை, ஆப்ஷன் பி வேர், ஆப்ஷன் சி கனி, ஆப்ஷன் டி மலர் மொட்டு. விடை ஆப்ஷன் டி மலர் மொட்டு. மனித உடலில் உள்ள விலா எலும்புகளின் எண்ணிக்கை? ஆப்ஷன் ஏ 24, 12 இணை, ஆப்ஷன் பி 150, ஆப்ஷன் சி 206, ஆப்ஷன் டி 500. பதில் ஆப்ஷன் ஏ 24, 12 இணை. கீழ்கண்டவற்றில் இலையிலிருந்து மருந்து தயாரிக்க பயன்படும் தாவரம்? ஆப்ஷன் ஏ நெல்லி மரம், ஆப்ஷன் பி கற்றாழை, ஆப்ஷன் சி குவினைன், ஆப்ஷன் டி கிராம்பு. பதில் ஆப்ஷன் பி கற்றாழை. எலுமிச்சை, ஆரஞ்சு, நெல்லி, கொய்யா போன்ற பழங்களில் உள்ள vitamin? Option A vitamin B, option B vitamin C, option C vitamin D, option D vitamin E. பதில் ஆப்ஷன் பி வைட்டமின் சி. கீழ்கண்டவற்றில் எதில் நீரின் மூலம் விதைகள் பரவுகின்றன? ஆப்ஷன் ஏ தேங்காய், ஆப்ஷன் பி நாயுருவி, ஆப்ஷன் சி கருவேல், ஆப்ஷன் டி பருத்தி. பதில் ஆப்ஷன் ஏ தேங்காய். அறுவை சிகிச்சையில் உடலில் உள்ளே உள்ள பாகங்களை தைப்பதற்கு பயன்படுவது? ஆப்ஷன் ஏ சணல் நாண், ஆப்ஷன் பி கம்பளி நாண், ஆப்ஷன் சி பருத்தி நாண், ஆப்ஷன் டி பட்டு நாண். பதில் ஆப்ஷன் டி பட்டு நாண்.